ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி நாலாவது சங்கீதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்கள். பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறைந்த ஜீவன்கள் உண்டு. அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கிலங்களும் உண்டு. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். ஹல்லேலூயா. சமுத்திரத்திலே இருக்கக்கூடிய திமிங்கலங்களும் மீன்களும் கர்த்தரை நோக்கி காத்திருக்குமாம். ஏன்? அவர் ஏற்ற வேளையில் அவர் அந்த திமிங்கலத்திற்கும் அந்த மீன்களுக்கும் ஆகாரத்தை தருவார் என்று சொல்லி. தேவ ஜனமே, இதோ கடலில் இருக்கக்கூடிய ஐந்தறிவு ஜீவனாய் இருக்கிற இதோ இந்த மிருகங்கள் கூட தேவனை நோக்கி காத்திருக்கிறது. ஆனால் நாம் தேவனை நோக்கி காத்திருக்கிறோமா? நாம் சுயபலத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? வசனம் சொல்லுகிறது, ஏற்ற வேளையில் அவர் ஆகாரத்தை தருவார் என்று சொல்லி அவைகளெல்லாம் அவரை நோக்கி காத்திருக்கிறதாம். இன்றைக்கும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். நம் வாயில் சொல் பிறவாததற்கு முன்பாகவே அதை அறிந்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். நம் நாம் ஆராதிக்கிற தேவன் இதோ கல்லோ மண்ணோ மரமோ அல்ல. தேவ ஜனமே, அவர் சொல்லுகிறார், இதோ திமிங்கலங்கள் என்னை நோக்கி காத்திருக்கிறது, ஏற்ற வேளையில் நான் ஆகாரத்தை தருவேன் என்று. உன்னை நான் என்னுடைய சாயலாக படைத்தேனே, நீ எனக்காக காத்திருக்கிறாயா என்று சொல்லி நம்மை பார்த்து கர்த்தர் கேட்கிறார். ஏற்ற வேளையில் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு செய்வார். ஏற்ற வேளையில் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நம் தேவன். எனவே கலங்காதிருங்கள். இதோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியமும் கர்த்தருக்கு முன்பாக வெளிச்சமாய் இருக்கிறது, கர்த்தருக்கு முன்பாக வெளியரங்கமாய் இருக்கிறது. ஏற்ற வேளையில் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இதோ திமிங்கலங்களே அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பொழுது நாமும் கரங்களை விரித்து கண்களை உயர்த்தி அவரையே நோக்கி இருப்போம். அவர் காரியத்தை நடப்பிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஏற்ற வேளையில் நீர் ஆகாரத்தை தருவீர் என்று சொல்லி திமிங்கலங்களும் கூட உம்மை நோக்கி காத்திருக்கிற பொழுது அப்பா, நாங்களும் உம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட நாங்களும் உம்மை நோக்கி காத்திருக்க அப்பா எங்களை பக்குவப்படுத்துங்க. அப்பா எங்களுக்கு பலனை கொடுங்க, அவசரத்தை எடுத்து போடுங்க. நிதானமாய் உம்முடைய சமூகத்துல நாங்கள் காத்திருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க ராஜா. அவசரப்படாதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் சுயத்திலே நாங்கள் காரியத்தை நடத்தாதபடிக்கப்பா உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.